தமிழகத்தில் தொழில் அமைதியை பாதுகாக்கவும் தங்கு தடையற்ற மின்சார விநியோகத்தை உறுதிப்படுத்தவும் வசதியாக நெய்வேலி பழுப்பு நிலக்கரி நிறுவன தொழிலாளர்கள் மேற்கொண்டுள்ள வேலை நிறுத்தத்தில் பிரதமர் உடனடியாக தலையிட்டு சுமூக தீர்வு காண வேண்டும் என முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா வலியுறுத்தியுள்ளார். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு எழுதியுள்ள கடிதத்தில், என்.எல்.சி எனப்படும் நெய்வேலி பழுப்பு நிலக்கரி நிறுவனத்தின் தொழிலாளர்கள் மேற்கொண்டுள்ள வேலை நிறுத்தம் குறித்து பிரதமரின் உடனடி தலையீடு கோரி இந்த கடிதத்தை எழுதுவதாக குறிப்பிட்டுள்ளார். என்எல்சியின் அங்கீகரிக்கப்பட்ட தொழிற்சங்கங்களைச் சேர்ந்த தொழிலாளர்கள் கடந்த 20ஆம் தேதியிலிருந்து திருப்திகரமான ஊதிய மாற்று ஒப்பந்தத்தை விரைவில் செயல்படுத்த கோரி காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை மேற்கொண்டு வருகின்றனர். தமிழகத்திற்கு மின்சாரம் வழங்குவதில் என்.எல்.சி முக்கிய நிறுவனங்களில் ஒன்றாகும் என்பதும், என்.எல்.சி நிறுவனத்தில் உற்பத்தி செய்யப்படும் மின்சாரத்தில் சுமார் 1450 மெகாவாட் மின்சாரம் தமிழகத்திற்கு கிடைப்பதும் பிரதமருக்கு தெரியும் என முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா குறிப்பிட்டுள்ளார். என்.எல்.சி தொழிலாளர்களுக்கு கடந்த 2012ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி ஊதிய உடன்பாடு ஏற்பட்டிருக்க வேண்டும் என தாம் அறிவதாகவும், ஆனால் 2014ஆம் ஆண்டு ஜூன் மாதம் தொழிலாளர்களுக்கு இடைக்கால நிவாரணம் அளிக்கப்பட்ட போதிலும் இதுவரை ஊதிய உடன்பாடு ஏற்படவில்லை என்றும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தெரிவித்துள்ளார். என்.எல்.சி நிறுவனம் லாபத்தில் இயங்கி வரும் பொதுத்துறை நிறுவனம் என தமக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் முதலமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே தமிழகத்தின் தொழில் அமைதியை பாதுகாக்கவும் தங்கு தடையற்ற மின் விநியோகத்தை பராமரிக்கவும் வசதியாக என்.எல்.சி தொழிலாளர்களின் குறைகளை உடனடியாக ஆய்வு செய்து பிரச்சினைக்கு விரைவில் சுமூக தீர்வு காணுமாறு பிரதமர் மத்திய நிலக்கரித்துறை அமைச்சகத்திற்கு உத்தரவிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதாக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பிரதமருக்கு எழுதியுள்ள கடிதத்தில் வலியுறுத்தியுள்ளார்.